ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் s tech Shankar. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ரெண்டு அப்டேட் கொடுத்துருந்தோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்பெனியில் வந்து நம்ம s tech ஆம்பு, அப்புறம் s tech speaker, நம்ம s tech L E D work இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. அது போல் நம்ம இப்போ புதுசாக ஒரு லான்ச் பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம s tech pre amplifier வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம நண்பர்கள் ஒரு சில பேர் வந்து ப்ரீ ஆம்ப் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்னங்க வந்து இப்போ நம்ம ப்ரீ ஆம்ப் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஆம்பு நல்லா பரவாயில்லாமல் போய்கிட்டு இருக்கு. அது போக நம்ம ஸ்பீக்கரும் போயிட்டு இருக்கு. அதை விட முக்கியமாகவே நம்ம மெயின் பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தட்டி தான். தட்டி அதிக அளவு சேல் பண்ணி நம்ம கஸ்டமர், அதாவது நமக்கு லோக்கலை விட கர்நாடகா கஸ்டமர், அப்புறம் நம்ம கஸ்டமருக்கு நிறையா போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம ஆம்பு போட்டுருக்கோம். ஆம்பு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கு, சூப்பராக இருக்கு அப்படின்னு நம்ம கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம கஸ்டமரோட நம்ம ஆம்பு எடுத்தவங்க அவங்களோட ரிவ்யூ எல்லாம் நம்ம கேட்டிருந்தோம், எப்படி இருக்கு அப்படின்ட்டு. அவங்க செம்மையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரிசல்ட் உண்மையிலே வேற லெவல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம பவர் ஆம்ப் மாடல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் Ahuja மாடல் அது போலயும் பண்ணிட்டு இருக்கோம். ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கு. அதே போல் நம்ம ப்ரீ ஆம்பும் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் பண்ணோம். இப்போ ப்ரீ ஆம்பும் பண்ணியாச்சு. அதையும் இப்போ இடையில நம்ம இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஸ்டேட்டஸ் வச்சிருந்தோம் நம்ம வீடியோவில். செம்மையா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு. உண்மையிலேயும் ஹாரனுக்கும் ஸ்பீக்கருக்கும் நம்ம செக் பண்ணி பார்த்தாச்சு. ஒரு தடவை இல்லை, ஒரு மூணு தடவை நாலு தடவை வேற வேற கஸ்டமர்கிட்ட கொடுத்து செக் பண்ணியாச்சு, எந்த எந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு மாதிரியான டேஸ்ட் பிடிக்கும். ஒருத்தங்க ஹாரனுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு பார்ப்பாங்க, இன்னும் ஒருத்தவங்க வந்து ஸ்பீக்கர் பாக்ஸ்க்கு நல்லா இருக்குமா அப்படின்னு எல்லாம் பார்ப்பாங்க. இது போலெல்லாம் வரும், பிரச்சனை வரும் அப்படிங்கிறக்காண்டி தான் ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் கொடுத்து நல்லா செக் பண்ணி தரவா பண்ணிட்டு இது நாள் வரைக்கும் டெஸ்டிங்ல இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரிலீஸ் பண்ணியாச்சு. ஏற்கனவே இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு ப்ரீ வந்து நம்ம சேல் பண்ணியாச்சு. இப்போ ப்ரீ உண்மையிலே சூப்பராக இருக்கு, வேற லெவல்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆஹ் அது ரொம்பவே ஒரு ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா நம்ம பண்ற ப்ரீ வந்து நம்ம நல்லா இருக்குன்னு சொல்றதை விட மற்றவங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா தான் அதுல வந்து நமக்கு பண்ண ஒரு திருப்தியா கிடைக்கும். அதாவது நம்ம பண்ற பண்ணியிருக்கிற விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். அதனால நம்ம செக் பண்ணியாச்சு, நல்லா இருக்கு உண்மையாவும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம நம்பர் ஏற்கனவே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், நீங்க பாருங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்குள்ள நிறைய நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, எந்த என்ன ரேட்டு கொஞ்சம் பட்ஜெட்ல குறைச்சி கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டிருந்தாங்க. இதுல எதுக்கு நான் அந்த ரேட்டு சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரியோட ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா. அதனாலதான் எங்களோட லாபமெல்லாம் இதுல வைக்கல, நாங்கள் லாபமெல்லாம் இதுல வைக்கல. எங்களோட சம்பளம், அதாவது அந்த பிரியை மேக் பண்றதுக்கான சம்பளம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இப்போ மேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பப்ளிக்ல வந்து நம்ம s tech அப்படிங்கிற ஒரு பிராண்ட் வந்து நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இது பண்ணிட்டு இருக்கோம் முழுக்க முழுக்க. உண்மையிலே இது காசுக்காக நாங்கள் கண்டிப்பா பண்ணல. காசுக்காக பண்ணணும்னு நினைச்சோன்னா நான் என்னோட தட்டி பிசினஸ்லேயே நல்லா பண்ணி போயிடுவேன். இது வந்து நல்லா பண்ணி கொடுக்கணும். அதான் ஒரு சில நண்பர்கள் வந்து ப்ரீ வாங்க முடியாம ஆம்ப் வாங்க முடியாம, ஆம்ப் பார்த்தீங்கன்னா ஹை ரேட்ல இருக்கும். இப்போ சாதாரணமாக ஒரு நானூறு எடுத்துக்கிட்டீங்கனாலே பதினெட்டாயிரம் இரு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு நம்ம லோக்கல்ல, நம்ம மதுரை ஏரியால கிட்ட.
நம்ம அதை வந்து நம்ம ரொம்பவே கம்மியாக பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம அறநூறேவும் நம்ம அறநூறுவாவே பதினாறு ரூபா அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்கோம். பத்து எழுநூத்தி ஐம்பது பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம் நம்ம நண்பர்களுக்கு. நம்ம அதாவது ரொம்ப முடியாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, நம்ம பெரிய ஆம்பு வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த நண்பர்களால் வாங்க முடியாமல் இருக்கும். அவங்களுக்காண்டி ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால நீங்க ஆம்பு ஆர்டர் பண்றதா இருந்தாலும் சரி, ப்ரீ ஆர்டர் பண்றதா இருந்தாலும் சரி, நம்ம s tech நம்ம பிராண்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்றேன். உண்மையிலேயே ப்ரீ வந்து செம்ம பெர்ஃபார்மன்ஸுங்க. நான் இப்போ உங்களுக்கு ப்ரீயை காட்டுறேன் எப்படி இருக்கு அப்படின்ட்டு பண்றேன். இதுல வந்து பாட்டு போட்டு நம்ம செக் பண்ண முடியாது. நம்ம யூடியூப் சேனல்ல வந்து நம்ம பாட்டு போட்டு செக் பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டு போட்டு செக் பண்ணணும்னா நம்ம சேனலுக்கு வந்து காப்பி ரைட் கொடுத்துருவாங்க. பின்ன உங்களை நான் சந்திக்க முடியாது, என்ன நீங்க சந்திக்க முடியாது, இந்த மாதிரி பிரச்சனையாயிரும். அதனால இந்த ஃபங்க்ஷன்ல அந்த மேலே அடிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வீடியோ மட்டும் இடையில உங்களுக்கு லிங்க் பண்ணி விடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு நீங்க உங்களோட கமெண்ட்டை கீழே சொல்லுங்க. உங்களோட கமெண்ட்டை வந்து கண்டிப்பா நான் படிப்பேன். நான் கொஞ்சம் வேலை பிஸியாக இருக்கிறதுனால தான் அடுத்தடுத்து வீடியோ போட முடியல. ஏன்னா ஒரே நம்ம ஸ்பீக்கரும் பார்க்கணும், தட்டியும் பார்க்கணும், ஆம்பும் பார்க்கணும், பிரியும் பார்க்கணும். அப்படிங்கும்போது எல்லாமே நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறதுனால வீடியோ பண்ண முடியல. இப்போ நான் உங்களுக்கு ப்ரீயை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட், இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட ப்ரீ. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு மைக்கு, அப்புறம் ரெண்டு ஆக்ஸு, அப்புறம் பேஸு ட்ரிபிள் மிட் மிட்டு கிடையாது, பேஸு ட்ரிபிள் மாஸ்டர் தான் இருக்குது. ரெண்டு ஆக்ஸு, மூணு ஆறு மைக்கு இது போல் கொடுத்துருக்கோம். இண்டிகே இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா அஞ்சு பல்பு உள்ள இண்டிகேட்டர் தான் கொடுத்துருக்கோம். ஆன் ஆஃப் சுவிட்சு, பவர் எல்லாமே கொடுத்துருக்கோம் இந்த பக்கம். அது மட்டும் இல்லை, பின்னாடி பாருங்க, பின்னாடி காட்டுறேன், பின்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆறு மைக்கு, இந்த பக்கம் ஆறு மைக்கு, இதில் பக்கத்துலேயே ரெண்டு ஆக்ஸு, ஆக்ஸ் ஒன்று ஆக்ஸ் டூ கொடுத்துருக்கோம். ஆர்என் அவுட் பார்த்தீங்கன்னா நாலு கொடுத்துருக்கோம். அதே போல் ஸ்பீக்கர் அவுட் பார்த்தீங்கன்னா நாலு கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆம்பு டு ஆம்பு பெரிய ஆம்பெல்லாம் இது போல எல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. நம்ம ஏற்கனவே நாலு அவுட் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் இதில் நாலு ஆம்பு சேர்த்துக்கலாம், இதில் நாலு ஆம்பு சேர்த்துக்கலாம். உண்மையில செம்மையாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும். அது போல் இது கிரவுண்டு நீங்கள் போட்டுக்கலாம், கிரவுண்டு போடணும்னா போட்டுக்கலாம். வயரும் நல்ல குவாலிட்டியாக தான் போட்டிருக்கோம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கேபினெட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையில செம்மையாக இருக்குது. அதாவது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் நல்லா இருக்குது. கேபினெட்னு பார்த்தீங்கன்னா தரமாகவே இருக்குது, நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. எங்கள் நண்பர்கள் ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து யூஎஸ்பி கே யூஎஸ்பி அடாப்டர் இது போல் வைக்கலாமா அப்படின்னு இருந்தாங்க. பெரிய ஆம்பை பொறுத்தளவு யூஎஸ்பி இல்லாமல் இருந்தால் தான் அதுக்கு மதிப்பேவும். யூஎஸ்பி இருந்துச்சுன்னா அதில் வந்து சில சில சின்ன சின்ன நாய்ஸ் இது போல பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா யூஎஸ்பியில் ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம் அது போல இருந்தால் இதில் ஒரு நாய்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஒருவேளை ஃபங்க்ஷனில் போய் மைக்கி போட்டீங்கன்னு வச்சிங்களா பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு அம்மிங் சவுண்ட் இது போல கிரியேட் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால ப்ரீ ஆம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி இல்லாமல் இருக்கிறது தான் ப்ரீ ஆம்புக்கு வந்து ஒரு அழகேவும், அதுக்குன்னு ஒரு தனி அழகு இருக்கு. ப்ரீ ஆம்ப்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அதனால நம்ம நண்பர்கள் ஒரு சில பேர் கேட்டாங்க, ஆனால் நம்ம அதை பண்ணல. நம்மளோட ப்ராடக்ட் வந்து இப்படி தான் இருக்கும். அதாவது யூஎஸ்பி இல்லாமல் தான் நம்ம பண்ணுறோம். இதுதான் நம்மளோட பிராண்டு, இதுதான் நம்ம பிராண்டு, இப்படி தான் இருக்கும். இந்த பிரியை பற்றி நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு விரிவாக்கம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் மிஸ் ஆயிருந்தா கூட நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அடுத்ததுல வந்து அப்டேட் கொடுத்துருவோம் இது எப்படி இருக்கு அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது போல் நீங்கள் சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் ஐக்கனை சாரி, புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye, see you.